அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ நன்மையாக அமையும் இழப்புக்கள் அப்துல்லாஹிமன் அப்பாஸ் ரதி அல்லாஹ் அவர்கள் அறிவித்தார்கள் எஹராம் என்ற ஆடை அணிந்திருந்த ஒருவர் அரஃபா என்ற இடத்தில் ரபிசல்லாஹ் அலைவசல்லம் அவர்களுடன் தங்கியிருந்தபோது தன்னுடைய வாகனத்தில் இருந்து கீழே விட்டார் அது அவருடைய கழுத்தை முறித்து கொன்றுவிட்டது என ஐயோ என்பவர் கூறுகிறார் வாகனம் அவரை கீழே வீழ்த்தியதால் அவரின் எலும்புகள் முறிந்துவிட்டன என்று அம்ர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் எனவே அவர் இறந்துவிட்டார் விசலல்லா குலைவசலம் அவர்கள் அவருடைய உடலை இலந்தை இலை கலந்த தண்ணீரால் குளிப்பாட்டி இரண்டு ஆடைகளில் அவருக்கு இறுதி ஆடை கஃபன் ஆடை அணியுங்கள் அவருக்கு நறுமணம் பூச வேண்டாம் அவருடைய தலையை மறைக்கவும் வேண்டாம் ஏனெனில் அவர் மறுமை நாளில் தல்பியா என்ற அந்த வார்த்தைகளை சொல்லி கொண்டிருப்பவராக எழுப்பப்படுவார் இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே ஒன்று இரண்டு ஆறு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவருக்கு ஏற்பட்டது இழப்பாக நம்முடைய கண்களுக்கு தெரிந்தாலும் அவருடைய இறப்பு என்பது அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்கு உண்டான ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகிறது உம்ஹராம் நதியல்லாகு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைய் வசல்லம் அவர்களே தாங்கள் சிரித்ததற்குண்டான காரணம் என்ன என்று கேட்டேன் நபி சல்லாஹ் வசலம் அவர்கள் என் சமுதாயத்தாரில் சிலர் அல்லாஹுவின் வழியில் இந்த கடலின் மத்தியில் பயணம் செய்யும் புனித போராளிகளாக எனக்கு காட்டப்பட்டனர் அவர்கள் கட்டில்களில் வீட்டிற்கும் மன்னர்களாக அல்லது மன்னர்களை போன்று இருந்தார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலஹிவாசலம் அவர்கள் கூறினார்கள் உடனே உம்மஹாராம் ஆகிய நான் அல்லாஹுடைய தூதர் அவர்களே என்னையும் அவர்களில் ஒருத்தியாக ஆக்கும்படி அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று சொன்னேன் அப்போது எனக்காக அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலாஹ் அலையுவசலம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள் பிறகு மீண்டும் தம்முடைய தலையை கீழே வைத்து உறங்கிவிட்டு பிறகு சிரித்தபடி விழித்தெழுந்தார்கள் அப்போதும் நான் அல்லாஹுடைய தூதரே ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டேன் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்ல அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமுதாயத்தாரில் சிலர் அல்லாஹுவின் வழியில் புனித போர் புரிபவர்களாக எனக்கு காட்டப்பட்டார்கள் என்று முன்பு போன்றே அல்லாஹுடை அவர்கள் பதில் சொன்னார்கள் அதை கேட்டு ஹராமாகிய நான் அல்லாஹுடை தூதரவர்களை என்னையும் அவர்களில் உறுதியாக ஆக்கும்படி அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று சொன்னேன் நபிஸ்லாஹ் உலை வசலம் அவர்கள் நீங்கள் கடல் பயணம் செய்து அறப்போருக்கு முதலாவதாக செல்பவர்களில் ஒருவராக இருப்பீர்கள் என்று கூறினார்கள் நபிசல்லாஹி வசல் அவர்கள் கூறியபடியே உம்முஹராம் ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் முவாவியா இபுனு அபிசுஃபியான் ரலி அல்லாஹூ அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கடல் பயணம் மேற்கொண்டார்கள் பின்பு அவர்கள் கடலிலிருந்து புறப்பட்ட போதும் தம் வாகனத்தில் இருந்து கீழே விழுந்து இறந்து விட்டார்கள் இந்த செய்தி சாஹி புகாரியிலே ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சலம் அல்லாஹுலேயவசலம் அவர்கள் கண்ட கனவை சொன்னார்கள் அந்த கனவிலே பாக்கியவான்கள் யார் என்பது குறித்து சொன்னார்கள் அப்படி சொல்கின்ற போது அவர்களுடைய இறப்பு நிலை மரணமடைகின்ற நிலை குறித்தும் சொன்னார்கள் அந்த சூழ்நிலையிலே உம்முஹராம் ரதி அல்லாஹோ அவர்கள் அப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று தனக்கு உண்டான அந்த இறப்பை அந்த வீர மரணத்தை கேட்டுக்கொண்டார்கள் இதையெல்லாம் அவர்கள் பாக்கியமாக கருதினார்கள் எனவே சில கட்டங்களிலே சில இழப்புக்கள் இறப்புக்கள் சில கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு கடினமாக தோன்றலாம் ஆனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிகர் காட்ட முடியாதவைகள் எல்லாம் அல்ல அல்லாஹுத்தால் அப்படிப்பட்ட பாக்கியம் உள்ளவர்களாக நம்மையும் சந்ததிகளை மாக்கி வைப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்து